பள்ளிவாசல் மாடத்தில், அக்பர் அலி வளர்த்த கிளி அம்மன் கோவில் கூடத்தில், இதோ அந்த பறவையெல்லாம் தேவாலய பீடத்தில். ஏ மனிதா, சாதி மத பூசல் ஏன் உன் தேசத்தில்? அந்த நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் உயர்ந்த காவியம் நம் கம்பகாவியம். காவியம் தேன்மாரி பொழிந்த கம்பன், சிலை கொண்ட நுட்பத்தின் கலை கொண்ட ஓவியம் தீட்டியே மகிழ்ந்த கம்பன், பார் கொண்ட மொழிகளின் வேர் கொண்ட தமிழை தாய் பாலென குடித்த கம்பன், பனி கொண்ட குளிர்மையும் கனி கொண்ட இனிமையும் பாட்டிலே வடித்த கம்பன், ஊர் கொண்ட தேர் எழுந்து ஊர் கொண்ட பெருமையை உயரத்தில் வைத்த கம்பன், உயிர் கொண்டு மழையினால் பயிர் கொண்ட சிலிர்ப்பை நம் உள்ளத்தில் விளைத்த கம்பன், நீர் கொண்ட ஈரத்தை போர் கொண்ட வீரத்தை நேர்கொண்டு தந்த கம்பன், நிகர் சொல்ல கம்பனுக்கு எவர் உண்டு, நீடூழி நிலை கொண்டு வாழ்க கம்பன். கொல்லாத அருட்குணம் கொலைவெறி போர்க்குணம் குறித்து இரண்டையும் நோக்கினான். குரங்கினை மனிதனை கடவுளை இணைத்து நேர் கோட்டிலே ஒன்றாக்கினான். கொல்லாத அருட்குணம் கொலைவெறி போர்க்குணம் குறித்து இரண்டையும் நோக்கினான். குரங்கினை மனிதனை கடவுளை இணைத்து நேர் கோட்டிலே ஒன்றாக்கினான். செல்லாத இடமில்லை சொல்லாத பொருளில்லை சிதையாத புகழ் தாங்கினான். சிற்றோலை சுவடிக்குள் முற்றாகவே இந்த ஜெகத்தினை உள்வாங்கினான். இல்லாததொன்றில்லை கம்பனின் பாட்டிலே எல்லாமே அவன் பாடினான். இல்லாததொன்றில்லை கம்பனின் பாட்டிலே எல்லாமே அவன் பாடினான். இதயத்துக்குள் எழும் காதலை கம்பனுக்கு இணையாக எவன் பாடினான்? கல்லாத ஒருவனும் கம்பனில் ஒருவரி கற்பனில் கவி பாடலாம். கல்லாத ஒருவனும் கம்பனில் ஒருவரி கற்பனில் கவி பாடலாம். கம்பனை பெற்ற ஒரு தகுதிக்கே தமிழன் தன் கால் மீது கால் போடலாம். கம்பனை பெற்ற ஒரு தகுதிக்கே தமிழன் தன் கால் மீது கால் போடலாம்.
அவர் இல்லை, இன்னொருத்தர்.
நினைத்தால் இனிக்கிறது, நெஞ்சம் வியக்கிறது. அனைத்துலக மொழிகளுக்குள் அப்படியோர் காவியத்தை இனி தரவும் எவன் இருப்பான், இனிமேலும் எவன் பிறப்பான்? தனித்த தமிழ், தனித்த கவி பேரரசன் தமிழ்க்கம்பன் ஒருவன்தான். தனித்த கவி பேரரசன்.